வணக்கம்.
நமச்சிவாய தெய்வம், நமச்சிவாய தெய்வம் நானறிந்த
தெய்வம்.
தெய்வம்.
சமயத்தில் துணை வரும் சதாசிவ
தெய்வம்.
தெய்வம்.
இமையோர்கள் ஏத்தும் எழில்மிகு
தெய்வம்.
உமை தேவி ஓர் பாகமான அன்பு
தெய்வம்.
பிறவிப்பிணி தீர்க்கும் பெருந்துறை
தெய்வம்.
புலியூரில் வாழும் பொற்சபை
தெய்வம்.
தெய்வம்.
அறிவார் சிவனான ஆளுடை
தெய்வம்.
அடிகளை தெய்வம்.
தெய்வம்.
அருகினில் கொண்ட அம்பல
தெய்வம்.
தெய்வம்.
சிதம்பரம் தனிலாடும் சுந்தர
தெய்வம்.
பதஞ்சலி புலிப்பாணி போற்றும்
தெய்வம்.
தெய்வம்.
நிதம் சுகம் வாழ்வில் வளர்க்கும்
தெய்வம்.
தெய்வம்.
பதம் சொல் யாவையும் கடந்திடும்
தெய்வம்.
தெய்வம்.
நால்வர் நெஞ்சில் நிலைத்திட
தெய்வம்.
தெய்வம்.
பால் போல் மனங்களில் பதிந்திடும்
தெய்வம்.
தெய்வம்.
வேல்விழி உமையாள் வணங்கும்
தெய்வம்.
தெய்வம்.
கால் தூக்கி ஆடும் கனகசபை
தெய்வம்.
மறையீரும் அறியா முழுமுதல்
தெய்வம்.
மூவருடன் தேவாசுரர் தொழுதிடும்
தெய்வம்.
பிறைமதி உயிர்வாழ அருள் தந்த
தெய்வம்.
பிறப்பும் இறப்பும் அற்றதோர்
தெய்வம்.
ஆதியும் அந்தமும் இல்லாத
வம்.
தெய்வம்.
வேதம் நால்வர்க்கு ஓதிய
தெய்வம்.
தெய்வம்.
காதில் குழையுடன் தோடுடை
தெய்வம்.
ஜோதி வடிவமாய் நின்றிடும்
தெய்வம்.
பாண்டியனாய் மதுரையை ஆண்டனல்
தெய்வம்.
மீண்டும் வாரா வழியருள்
தெய்வம்.
வேண்டுவோர் வேண்டுபவை வழங்கிடும் தாண்டவ மூர்த்தியாய் திகழ்ந்திடும்
தெய்வம். தெய்வம்.
ஆலமுண்டு அமரர்க்கு அமுதீந்த
தெய்வம்.
மாலுக்கு ஆழியை மகிழ்ந்தளித்த
தெய்வம்.
பாலனுக்கு பாற்கடல் பரிந்தளித்த
தெய்வம்.
தெய்வம்.
காலமெல்லாம் நம்மை காத்திடும்
தெய்வம்.
தெய்வம்.
பரிமேல் அழகனாய் விளங்கிய
தெய்வம்.
தெய்வம்.
கரியின் உரியை போர்த்திடும்
தெய்வம்.
அறிவை பாதியாய் அமைந்திடும்
தெய்வம்.
புரியாத பொருளாய் இருந்திடும்
தெய்வம்.
கற்றார்க்கும் கல்லார்க்கும் உற்றதோர்
தெய்வம்.
தெய்வம்.
பெற்றவனாய் உயிர்களை காத்திடும்
தெய்வம்.
தெய்வம்.
போற்றினும் தூற்றினும் பொறுத்திடும்
தெய்வம்.
ஐம்பெரும் பூதமாய் விளங்கிடும்
தெய்வம்.
நம்பினோர்க்கு என்றும் நலமருளும்
தெய்வம்.
இம்மைக்கும் மறுமைக்கும் துணை வரும்.
தெய்வம்.
தெய்வம்.
மும்மை மலமறுத்து முக்தி தரும்.
தெய்வம்.
தெய்வம்.
வாயற்ற உயிர்களையும் வாழ்விக்கும்.
தெய்வம்.
தெய்வம்.
பேயென்ற போதினிலும் பொறுத்தருளும்.
தெய்வம்.
தெய்வம்.
மாயப் பிறப்பறுக்கும் மகாதேவ.
தெய்வம்.
தெய்வம்.
தாயாக மாறி வரும் தந்தையந்த.
தெய்வம்.
தெய்வம்.
சிலந்திக்கும் குருவிக்கும் சிறப்பளித்த.
தெய்வம்.
தெய்வம்.
வலம் தந்த குரங்கிற்கு வாழ்வளித்த.
தெய்வம்.
தெய்வம்.
எலியொன்று திரித்தீண்ட உலகாளும் புலியாக.
தெய்வம்.
தெய்வம்.
நில உலகில் புகழ் வீச வரம் தந்த.
தெய்வம்.
தெய்வம்.
கல்லினுள் தேரைக்கும் கதியான.
தெய்வம்.
தெய்வம்.
கருவான உயிருக்குப் பொருளான.
தெய்வம்.
தெய்வம்.
சொல்லுக்குள் அடங்காத சிவமெனும்.
தெய்வம்.
சொல்லிவிடும் போதில் சிறப்பியும்.
தெய்வம்.
அடியாரை காக்கும் அன்புமிகு.
தெய்வம்.
தெய்வம்.
நெடியோனும் மலரவனும் காணாத.
அம்மா, சூளை வச்சுக்கோங்க.
தெய்வம்.
சூளை.
நெடியோனும் மலரவனும் காணாத.
தெய்வம்.
தேவ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.